Praise the Lord. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு கூட நம்ம யூதா தேசத்தின் ராஜாவாகிய ஆசா ராஜா கர்த்தருக்கு முன்பதாக அவர் செய்த நன்மையும் செம்மையுமான காரியங்களை மூன்று காரியங்களை இந்த நாள் நாம கற்றுக்கொள்ள போகிறோம். அப்போ அந்த மூன்று காரியங்களை நாமும் செய்யும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். முதலாவது காரியம், ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் பதினாலாம் அதிகாரம் மூணாவது வசனம் அழகாய் சொல்லுகிறது. யூ ஆசா ராஜா என்ன பண்ணாரா, தன்னுடைய தேசத்துல இருந்து அந்நிய தேவர்களையும் பலிபீடங்களையும் மேடைகளையும் உடைத்து, அவர் என்ன பண்ணாரு, சிலைகளை உடைத்து அந்த விக்கிரக தோப்புகளை அவர் என்ன பண்ணாரு, வெற்றார். அதாவது விக்கிரக ஆராதனையை அவர் தன்னுடைய தேசத்திலிருந்து அகற்றுகிறார். அப்போ நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கையிலிருந்து விக்கிரக ஆராதனையை நாம் அகற்றுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், நான் பிறந்ததுலேருந்தே நான் கிறிஸ்டினா இருக்கிறேன், இல்லை நான் ரட்சிக்கப்பட்டு இத்தனை வருஷங்கள் ஆயிடுச்சு, ஒருவேளை நான் விக்கிரக ஆராதனை நான் விட்டுட்டேன், அப்போ விக்கிரக ஆராதனை நான் விடணும் அப்படின்னா அது என்னன்னு சொல்லி ஒருவேளை நம்ம யோசிக்கலாம். வேதத்தில் நம்ம பார்க்கும் பொழுது அப்போஸ்தலனாகிய பவுல் கொலோசை பட்டணத்துக்கு எழுதினதான நிருபம் மூணாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் எப்படியா சொல்கிறது, விக்கிரக ஆராதனை என்னும் பொருளாசை. அப்போ பொருளாசை கூட என்னதானா, விக்கிரக ஆராதனைக்கு சமமா இருக்குது. அப்போ அந்த பொருளாசையை நம்ம விட்டு விடணும். அதிகமான பொருளாசை. அப்போ நமக்கு ஒரு பொருள் வேணும் அப்படின்னா அதை நம்ம வாங்குறது தப்பு இல்லை. நம்ம இன்னொருத்த வச்சிருக்கிறான், அவனே வச்சிருக்கிறான், என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி மற்றவங்களை பார்த்து ஒரு போட்டிக்கும் பொறாமைக்கும் நாம் அந்த பொருள் மீது நம்ம ஆசைப்படும் போது அது விக்கிரக ஆராதனைக்கு சமமாக மாறுது. ஏன்னா ஆண்டவரை விட நம்ம எதை அதிகமாக விரும்பினாலும், ஆண்டவரை விட வேற எந்த காரியங்களுக்கு நம்ம அதிகமான முக்கியத்துவம் கொடுத்தாலும் அது கூட அது என்ன ஆகுது, பொருளாசையாக மாறுது. அது கூட விக்கிரக ஆராதனையாக அது மாறுது. அதே மாதிரி ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்தை நம்ம பார்க்கும்போது வசனம் எப்படியா சொல்கிறது, ரெண்டகம் பண்ணுதல் பில்லி சூனியத்துக்கும் முரட்டாட்டம் பண்ணுதல் விக்கிரக ஆராதனைக்கும் அது எப்படி இருக்குதா, சமமா இருக்கு. அங்கே நடக்கிற சம்பவம் எல்லாருக்குமே தெரியும். ராஜாவாகிய சவுலை வந்து ஆண்டவர் அமலேக்கர் எல்லாத்தையும் நீ வந்து என்ன பண்ணு, எல்லாத்தையும் அழிச்சிரு, எல்லாத்தையும் சுட்டெரிச்சிரு, அது ஒன்றுத்து கூட மிச்சம் வைக்க வேண்டாம்னு சொல்லி ஆண்டவர் அனுப்புவார். ஆனால் சவுல் ராஜா என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவர் அதிலிருந்து கொளுத்த ஆடு மாடு எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த ராஜா அமலேக்கின் ராஜாவை ஆக அவர் என்ன பண்ணிடுவாரு, உயிரோடு கூட விட்டுருவாரு. அப்போ அந்த இடத்துல சாமுவேல் வந்து பேசுவார், சொல்றாரு, ரெண்டகம் பண்ணுதல் பில்லி சூனியம் அப்படின்னா. அப்புறம் ரெண்டகம்னா என்ன அப்படின்னா, சிலர் புரிஞ்சு சிலர் நம்ம என்ன நினைக்கிறோம், ரெண்டகம் பண்றதுன்னா ரெண்டு பேருக்கு நடுவில் சண்டை இழுத்து விடுறது, அது அல்ல. இங்கிலீஷ் பைபிள் நம்ம பார்க்கும்போது இப்படியே சொல்கிறது வசனம் ரிபிலியன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ரிபிலியன் அப்படின்னா ஒரு கிளர்ச்சி, ஒரு எதிர்த்து நிற்கிறது. அப்போ ஆண்டவருடைய வார்த்தைக்கு நம்ம எதிர்த்து, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம எதிராக ஆப்போசிட்டாக நம்ம செய்கிற காரியங்கள் அது என்னவாகுதா, பில்லி சூனியத்துக்கு சமமாகுது. அதே போல் முரட்டாட்டம், ஆண்டவர் எவ்வளவுதான் சொன்னாலும் என்னதான் ஒரு காரியத்தை செய்ய சொன்னாலும் அதை நம்ம செய்யாமல் அதை நம்ம கரெக்டுன்னு சொல்லி ஆர்கியூமெண்ட் பண்ணுறோம். என்னோட சூழ்நிலை ஆண்டவருக்கு தெரியும், அதெல்லாம் ஆண்டவர் தண்டிக்க மாட்டார்னு சொல்லி நம்ம செஞ்ச தப்பை தப்புன்னு தெரிஞ்சால் கூட அதை நம்ம நியாயப்படுத்தி நம்ம ஆர்கியூமெண்ட் பண்ணுறோம் சில நேரங்களில். இதெல்லாமே என்னவா இருக்குதா, விக்கிரக ஆராதனைக்கு அது சமமாக இருக்குது. அப்போ இப்படிப்பட்டதான காரியங்களை நம்மளுடைய வாழ்க்கையிலிருந்து நாம அகற்றுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும்.